Super star ரஜினிகாந்தின் நூற்றி எழுபத்தி மூன்றாவது திரைப்படத்தை சுந்தர் சி இயக்க இருப்பதாக அண்மையில் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் இதனை தயாரிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ரஜினிகாந்த் கமலஹாசனுடன் கமர்ஷியல் பட இயக்குனர் சுந்தர் சி இணைந்தால் இத்திரைப்படம் மீது பெரும் எதிர்பார்ப்பு எழுந்தது. திடீரென படத்திலிருந்து விலகுவதாக இயக்குனர் சுந்தர் சி அறிவித்தார். எதிர்பாராத மற்றும் தவிர்க்க முடியாத காரணத்தால் ரஜினிகாந்தின் நூற்றி எழுபத்தி மூன்றாவது படத்திலிருந்து விலகும் கடினமான முடிவை எடுத்ததாக சுந்தர் சி தனது விலகல் அறிவிப்பில் குறிப்பிட்டார். பல இயக்குநர்கள் ரஜினி மற்றும் கமலிடம் கதை சொன்ன நிலையில் அதில் பார்க்கிங் இயக்குனர் ராம்குமார் சொன்ன கதை இருவருக்கும் பிடித்துவிட்டது. இவர்தான் தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்தின் இயக்குனர் என்பது உறுதியானது. இன்னொரு சர்ப்ரைஸாக ஆல்பம் பாடல்கள் மூலம் இளம் தலைமுறைகளை கட்டி போட்ட சாய் அபயங்கர் ரஜினிகாந்தின் நூற்றி எழுபத்தி மூன்றாவது திரைப்படத்திற்கு இசையமைக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கும் இந்த படத்திற்கு இசையமைப்பாளராக சாய் அபயங்கர் இணைந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தில் ரஜினி நடிக்கப் போகும் கெட்டப் குறித்து ஒரு சூப்பர் தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. தற்பொழுது தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்திற்காக ரஜினி மீசை இல்லாத கெட்டப்பிற்கு மாற இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஆனால் இது உறுதியான தகவலா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் ரஜினி இந்த வயதில் மீசை இல்லாமல் நடித்தால் அவருக்கு செட் ஆகுமா என்ற பெரிய சந்தேகம் ரசிகர்கள் மத்தியில் இருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் ரஜினிக்கு மீசை இல்லாத லுக் சிறப்பாக இருந்தது. ஆனால் தற்பொழுது ரஜினியின் வயதை கருத்தில் கொண்டு அந்த லுக் நன்றாக இருக்குமா என ரசிகர்கள் பேசி வருகின்றனர். இதற்கிடையில் தலைவர் ஒன் செவன்டி த்ரீ திரைப்படம் அதிரடி ஆக்ஷன் படமாக இல்லாமல் ஒரு ஃபீல் குட் என்டர்டைனர் படமாக தயாரிக்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. சமீப காலமாக சீரியஸான படங்களிலேயே ரஜினி நடித்து வருவதால் ஒரு மாறுதலுக்காக ஃபீல் குட் கமர்ஷியல் படத்தில் நடிக்க முடிவெடுத்திருக்கின்றார். சூப்பர் ஸ்டார் ரஜினியின் பிறந்த நாளில் படத்தின் பூஜையை போட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே போல பிரமோ வீடியோவையும் வெளியிட தயார் செய்து வருவதாகவும் சில தகவல்கள் வருகின்றன.